நமஸ்காரம். திருப்பாவை இருபதாவது பாசுரம். முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பங்கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். விளக்கம். முப்பத்து முக்கோடி தேவர்களுக்கும் தீங்கு நேரும் போது அவர்களுக்கு முன்னே சென்று அந்த தீங்கை தடுக்கும் தலைவனான கிருஷ்ணனே, துயில் நீங்கி எழுவாய். உன்னை சரணாகதி பண்ணி துதிப்போருக்கு விருப்பமானவன் நீ. அதே நேரம் உன்னை எதிர்ப்பவர்களை பொசுங்கி போகும்படியாக செய்யக்கூடியவனும் நீதான். தூயவன் நீ. அழகான இடை அமைந்த நப்பின்னை பிராட்டியே, நீயும் துயிலெழாய். சிவந்த கோவை பழம் போன்ற இதழ் கொண்ட நப்பின்னை தாயாரே, துயில் நீங்கி எழுவாயாக. விசிறி கண்ணாடி முதலியவற்றை தந்து உனது மணாளனான கிருஷ்ணனை எழுப்புவாயாக என்பது மேற்கண்ட பாசுரத்தின் விளக்கமாகும். இந்த பாசுரத்தை சேவிப்பவர்களுக்கு நரம்பு தளர்ச்சி நோய் நீங்கும், மறதி நோய் அகலும். மீண்டும் ஒரு முறை இந்த பாசுரத்தை சேர்ந்து சேவிப்போமா? முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலழாய், செப்பமுடையாய் திரளுடையாய், செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலழாய், செப்பென்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலழாய், உக்கமும் தட்டொளியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டேலோர் எம்பாவாய். நன்றி. ஸ்ரீவில்லிபுத்தூர் ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம். கோதா காந்தஸ்மரணம். ஜெய் ஜெய் ரங்கரங்கா.